மத்திய பாஜக அரசு எப்படி வட இந்தியாவில் அங்கே அயோத்தி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி மத கலவரங்களை உண்டு பண்ணி அங்கே மக்களிடத்தில் பிளவுவாத அரசியலை எப்படி முன்னெடுத்தார்களோ அதை போல திருப்பரங்குன்றத்தையும் நாங்கள் அயோத்தியாக மாட்டுவோம் என்று எச் ராஜா அவர்கள் பேசியிருக்கின்றார்கள் இதை தமிழக மக்கள் வன்மையாக கண்டிக்கின்றார்கள் எங்களுடைய ஜமாத்துடைய சார்பாக நாங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் அங்கே இருக்கக்கூடிய இந்து சமுதாய மக்களும் இஸ்லாமிய மக்களும் ஒன்றுபட்டு அவருடைய வணக்க வழிபாட்டு முறைகளை நூறாண்டுகளுக்கு மேலாக நடத்தி வரக்கூடிய நிலையில் இஸ்லாமியர்கள் இந்துக்களுடைய விரோதி என்கின்ற சூழலை கட்டமைக்கக்கூடிய வேலைகளை செய்து வருகின்றார்கள் அங்கு ஆளுகின்ற திமுக அரசாங்கம் உள்ளூர் அரசியல்வாதிகளுடைய அங்க நிலைகளை சரியான முறையில் கையாளாகாத ஒரு சூழல் அங்கு ஏற்பட்டிருக்கின்றதோ என்று நாம் அஞ்சு தோன்றுகின்றது கலெக்டர் அங்கே உரிய வழிகாட்டுதலை கொடுக்காத காரணத்தினால் ஓகே அங்கே பலியிடுவதற்காக எடுத்து செல்லப்பட்ட பிராணிகள் ஆரம்பத்தில் தடுக்கப்பட்டதுதான் பிரச்சனையினுடைய மைய புள்ளியாக இருக்கின்றது தொடர்ச்சியாக ஒரு வழக்கம் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எந்த சட்ட வடிவத்தை வைத்துக்கொண்டு கொண்டு அங்கே பலியிடுவதற்கு தடை விதித்தார்கள் என்பது நமக்கு தெரியல இதைத் தொடர்ந்து சில இஸ்லாமியர்கள் அங்கே வந்து பலியிடுவதற்காக செல்லுகின்றார்கள் அதை மையமாக வைத்து பாஜக ஒரு அரசியலை அங்கே செய்து வருகின்றார்கள் எனவே ஆளுகின்ற திமுக அரசாங்கம் அந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்து அங்கே அமைதியை முழுமையாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதை எங்களுடைய ஜமாத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொள்ளுகின்றோம் அடுத்து இரண்டாவதாக சீமான் அவர்கள் தமிழகத்தில் குறிப்பாக நடந்து முடிந்த அந்த ஈரோடு தேர்தலில் பெரியாரை எதிர்த்து கொண்டு அதை தன் பக்கம் ஒரு ஓட்டாக திருப்பலாம் என்ற ஒரு மனப்பாலோடு தேர்தலை சந்தித்தார்கள் மக்கள் அதற்கு தக்க பாடத்தை புகட்டி இருக்கின்றார்கள் அவர் இருபத்தி நாலாயிரம் ஓட்டு உடனே அது என்ன சொல்லப்படுதுனாக்கா ஓட்டு சதவீதம் வந்து இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை மக்களிடத்தில் வந்தாலும் கூட அது பாஜகவுடைய ஓட்டு தான் பன்னிரெண்டாயிரம் ஓட்டு அவருக்கு அதிகரிச்சிருக்கே ஒழிய மற்றபடி ஒட்டுமொத்த தமிழக மக்களும் குறிப்பாக ஈரோடு வாக்காளர்கள் சீமானுடைய இந்த பெரியார் எதிர்ப்பை ரசிக்கவில்லை மாறாக எதிர்த்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக அந்த தேர்தல் களம் வந்து நிரூபித்திருக்கின்றது எனவே இந்த மண் என்பது சாதி மத பாகுபாடுகள் இல்லாமல் அனைவருமே ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற ஒரு புள்ளியில் பெரியார் எந்த கருத்தை தெரிவித்தாரோ அவரோட கருத்து வேறுபாடுகள் பலருக்கும் பல வகையில் இருக்கலாம் எங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கு ஆனால் பாகுபாடற்ற சாதியற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற பெரியாருடைய கொள்கையை அனைத்து மக்களும் அதை ஏற்றுக்கொள்கின்றார்கள் அதற்கு முரணாக பாசிச சக்திகளுக்கு துணை போகக்கூடிய வேலையைத்தான் சீமான் செய்து வருகின்றார்கள் இதற்கு தக்க பாடத்தை தமிழக முஸ்லீம்கள் அவர்களுக்கு எதிர் வரக்கூடிய காலத்தில் வழங்குவார்கள் அப்படிங்கிறத நாம் பா தெரிவித்துக் கொள்கின்றோம் டெல்லி அரசியலில் கெஜ்ரிவால் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க வெறும் இருபத்தி ரெண்டு தொகுதியில் தான் வெற்றி பெற்று தன்னுடைய ஆட்சியை வந்து இழந்திருக்கிறாங்க இதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவர்கள் இந்தியா கூட்டணியில் சேர்ந்து செயல்படாமல் தனித்து நின்ற காரணத்தினால் ஓட்டுக்கள் வந்து பிரிஞ்சிருக்கு ஏறத்தாழ பதிமூன்று தொகுதிகளில் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒன்றிணைந்து இருந்தாங்கன்னு சொன்னால் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் புள்ளி விவரங்களோடு வெளியே வந்திருக்கு அப்போ இந்தியா கூட்டணி வந்து அங்கே ஒன்றாக சேர்ந்து தேர்தலை சந்தித்திருந்தால் இன்றைக்கு கெஜ்ரிவால் ஆட்சியை அமைத்திருக்கலாம் கெஜ்ரிவாலுடைய தவறான முடிவு தான் அங்கே ஆட்சி இழப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது எனவே பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கக்கூடிய பல மாநிலங்களிலும் அது கேரளாவாக இருந்தாலும் மேற்கு வங்காளமாக இருந்தாலும் இப்படி எல்லா இடங்களிலுமே ஒரு ஒற்றுமையாக இந்த களத்தை சந்திப்பது மூலமாகத்தான் மத்திய பாசிச அரசாங்கத்தை வீழ்த்த முடியும் தமிழகத்தில் மதவெறியை ஒழிக்க முடியும் இந்தியா ஒரு அமைதி பூங்காவாக திகழும் என்பதை எங்களுடைய கோரிக்கையாகவும் கருத்தாகவும் வைத்துக்கொள்கின்றோம் அவங்களுக்குள்ள காங்கிரஸுக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு சரியான புரிந்துணர்வு வந்து இல்லை அவங்க பாராளுமன்ற தேர்தல் என்று வரும்போது ஒரு மைய கட்சியில் வந்து இணங்கிடறாங்க நான் வந்து மாநில அரசு என்று வரக்கூடிய நேரத்தில் காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் இடையில இருக்கக்கூடிய உள்கட்சி ஒரு நெருக்கடியான சூழல் தான் அந்த இணக்கமான மனநிலை வந்து வராமல் போனதுக்கு ஒரு முக்கியமான இன்றைக்கு அதை வந்து இரண்டு கட்சிக்காரர்களும் அதை வந்து புரிந்து கொள்கின்றார்கள் எனவே தான் எதிர்காலத்தில் இந்த நிலை இருக்கக்கூடாது இது நல்ல பாடமாக எடுத்துக்கொண்டு இனி வரக்கூடிய காலங்களில் அந்த கூட்டணி அமைக்கணும்னு நம்ம கேட்டுக்கொள்கிறோம் மம்தா பானர்ஜியும் கூட்டணி சொல்லியிருக்காங்க வர தேர்தலுக்கு மம்தா பானர்ஜியோட நிலைப்பாடு என்னவாக இருக்கும்னா பாசிச பாஜகவுக்கு தான் அது ஆதரவாக அமையும் பொதுவாகவே தேர்தலுங்கிறதுங்க அது வந்து ஓட்டு எண்ணிக்கையை வைத்து கூட்டணியை வைத்து தான் பெரும்பாலும் வந்து தீர்மானிக்கப்படுது ஃபுல் மெஜாரிட்டியோட முழு மெஜாரிட்டியோட வரணும்னு சொன்னால் அபரிமிதமான ஒரு நம்ம நம்பகத்தன்மை இருந்துச்சுன்னா அது வேற விஷயம் ஆனால் ஓட்டுகள் பிரிவதன் மூலமாக அங்கே வந்து பாசிச சக்திகள் கால் உண்டும் என்று சொன்னால் நாம் சரியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்காத தோல்வியை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும் அதுபோல திமுக அரசு வந்து தேர்தலுக்கு வருவதற்கு முன்னால் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை ஏழு சதவிகிதமாக நாங்கள் அதிகரித்து தருவோம் என்ற வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையில் அவர்கள் சொல்லித்தான் செஞ்சாங்க போட்டு கேட்டாங்க இப்ப மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக கடந்து விட்டது இன்னமும் இடஒதுக்கீட்டை அதிகரித்து தரவில்லை சமூக நீதியை பேசக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக அரசு இஸ்லாமியர்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை வழங்குவதன் மூலமாகத்தான் எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் தேர்தலை சரியான முறையில் சந்திக்க முடியும் இஸ்லாமிய மக்களுடைய வாக்கை அவர்கள் பெற முடியும் அப்படிங்கிறத நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்

பிஜேபியை பின்பற்றக்கூடியவர்கள் சனாதனவாதிகளாக பெரியாரை எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அந்த ஓட்டு முழுக்க எங்கே போயிருக்குனாக்கா சிந்தாமல் சிதறாமல் சீமானுக்கு தான் போயிருக்கு ஏற்கனவே ஈரோடு தொகுதியில் பிஜேபி வாங்கிய ஓட்டுகள் பன்னிரெண்டாயிரம் அந்த பன்னெண்டாயிரம் ஓட்டு மட்டும்தான் சீமானுக்கு வந்து ஆட் ஆகிருக்கு பிஜேபியுடைய கள்ளக்குழந்தையாகத்தான் சீமான் செயல்பட்டு வருகின்றார் அப்படிங்கிற சந்தேகம் முன்னாடி வந்து மக்கள் மத்தியில் இருந்தது இன்னைக்கு அது வெட்ட வெளிச்சமாக ஆகி இருக்கின்றது ரொம்ப நாள் என்ன செய்ய முடியாதுன்னா அவர் கொண்டையை மறைத்து கொண்டு தமிழகத்தில் நடமாட முடியாது பெரியாரை எதிர்ப்பு என்பது பாசிச பாஜகவுடைய திட்டம் அந்த திட்டத்தை அவர் வந்து மாற்று முகமூடியை அணிந்து கொண்டு தமிழகத்தில் வந்து தலை காட்டி வருகின்றார் இதை மக்கள் இன்றைக்கு அடையாளம் கண்டு தெளிவாக சீமானை கையாளுவார்கள் அப்படிங்கிறத நாம் இது மூலியமாக தெரிவித்துக்